யாழ் மூளாயில் களமிறக்கப்பட்டது விசேட அதிரடிப்படை. கிழக்கில் கன்னிவெடி அகற்றும் போது வெளிவந்த மனித எச்சங்கள், நீதிபதியின் உத்தரவு. மூன்று வயது சிறுவனின் கொலையை மூடிமறைத்த காவல்துறை, நீதி கோரி கதறியழும் தாய். தந்தையின் சித்திரவதையை தாங்க முடியாமல் காட்டிற்குள் ஓடிய சிறுமி. பல்கலை விடுதியில் குழந்தை பெற்றெடுத்த இருபது வயது மாணவி, குழந்தையின் எடையால் அதிர்ச்சியில் வைத்தியர்கள். அவலமிக்க முடிவு, மூன்று குழந்தைகளை கொன்றுவிட்டு பெற்றோர் உயிர் மாய்ப்பு. காசாவில் தொடரும் கொடூரம், உணவிற்காக நின்ற அப்பாவி மக்களை சுட்டுக் கொன்றது இஸ்ரேல் ராணுவம். யாழில் இரு வெட்டுக்குழுக்களுக்கிடையே இடம்பெற்ற மோதலை தொடர்ந்து நேற்று தினம் வட்டுக்கோட்டை மூளாய் பகுதியில் காவல்துறை விசேட அதிரடிப்படையினர் களமிறக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் குறித்த பகுதியில் காவல்துறை பாதுகாப்பும் பலப்படுத்தப்பட்டுள்ளது. யாழில் இரு வெட்டுக்குழுக்களுக்கிடையே இடம்பெற்ற மோதலை கட்டுப்படுத்த காவல்துறையினர் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டுள்ளனர். குறித்த சம்பவமானது யாழ் மூளாய் பகுதியில் நேற்று முன்தினம் இடம்பெற்றுள்ளது. நேற்று முன்தினம் இரவு இரு குழுக்களுக்கிடையில் இடம்பெற்ற மோதல் நேற்றும் தொடர்ந்த நிலையில் அதை கட்டுப்படுத்துவதற்கு காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு வருகை தந்துள்ளனர். இதன்போது குறித்த குழுவில் சிலர் கற்களை கொண்டு காவல்துறையினரை தாக்கியதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் சம்பவத்தை கட்டுப்படுத்த காவல்துறையினர் துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டதாகவும் இருவர் இதன்போது கைது செய்யப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. திருகோணமலை சம்பூர் கடற்கரை ஓரமாக கன்னிவெடி அகழும் பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது மனித எச்சங்கள் வெளிவந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனையடுத்து நேற்று குறித்த கன்னிவெடி அகழும் பணி இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த வியாழக்கிழமை மூதூர் சம்பூர் கடற்கரையோர பகுதியில் நிலத்தின் கீழ் கன்னிவெடி அகழும் பணி ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. சம்பூர் சிறுவர் பூங்காவை அண்மித்துள்ள கடற்கரையோர பகுதியில் கடந்த ஒரு வார காலமாக எம்ஏஜி எனப்படுகின்ற கன்னிவெடி அகழும் நிறுவனம் தங்களுக்குரிய தளபாடம் மற்றும் பொருட்களுடன் முகாமிட்டிருந்ததோடு கன்னிவெடி அகழும் பணியை ஆரம்பித்திருந்தது. இந்நிலையிலேயே நேற்றைய தினம் குறித்த பகுதியில் மனித எலும்பு கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டதை அடுத்து நீதிமன்ற கட்டளையை பெறுவதற்காக குறித்த பணி நிறுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. சம்பூர் படுகொலையின் நினைவாக அமைக்கப்பட்ட தூபியை அண்மித்த பகுதியில் அகழ்வு பணி மேற்கொண்ட போதே மனித எலும்பு பாகங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. சம்பவ இடத்திற்கு வருகை தந்த மூதூர் நீதிமன்ற பதில் நீதிபதி குறித்த இடத்தை பார்வையிட்டதோடு குறித்த பணியை எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் திகதி வரை தற்காலிகமாக இடைநிறுத்தி வைக்குமாறு உத்தரவிட்டார். அத்துடன் குறித்த பகுதியை நீதிபதியின் முன்னிலையில் அரச பகுப்பாய்வு திணைக்களம், சட்ட வைத்திய அதிகாரி, தொல்பொருள் திணைக்களம், புவிச்சரிதவியல் அளவை மற்றும் சுரங்கங்கள் பணியகம் ஆகிய திணைக்களங்களின் பிரசன்னத்துடன் எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் திகதி அகழ்வதற்கு உத்தரவிட்டுள்ளதுடன் போலீசாரை குறித்த பகுதியில் பாதுகாப்பு கடமைகளுக்காக ஈடுபடுத்துமாறும் காவல்துறைக்கு உத்தரவிட்டுள்ளார். கடந்த மாதம் முப்பதாம் திகதி ஆரியம்பதி பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் உயிரிழந்த மூன்று வயது சிறுவனின் இழப்பிற்கு நீதி கோரி சிறுவனின் தாயார் ஊடகங்களை நாடியுள்ளார். இது தொடர்பான ஊடக சந்திப்பு நேற்று மாலை மட்டக்களப்பு ஊடக அமையத்தில் நடைபெற்றது. இதன்போது குறித்த தாயார் தன்னுடைய விபத்தில் உயிரிழந்த மகனுக்கு சரியானதொரு விசாரணை முன்னெடுக்கப்பட்டு இந்த விபத்திற்கான நீதி கிடைக்க வேண்டும் என அவர் கதறி அழுத வண்ணம் கேட்டுக்கொண்டார். அத்தோடு காவல்துறை இந்த விபத்திற்கு சரியான விசாரணை முன்னெடுக்கவில்லை எனவும் தனது வாக்குமூலத்தை பதிவு சரியான முறையில் செய்யவில்லை எனவும் அவர் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்துள்ளார். தாய் வெளிநாட்டில் உள்ள நிலையில் தந்தையின் சித்திரவதையை தாங்க முடியாமல் காட்டிற்குள் ஓடிய பதினான்கு வயது பள்ளி மாணவியை கண்டுபிடித்ததாக ஹதரலியத்த காவல்துறை தெரிவித்துள்ளது. பதினான்கு மற்றும் எட்டு வயதுடைய இரண்டு மகள்கள் தங்கள் முப்பத்தாறு வயது தந்தையுடன் வசித்து வருவதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. தந்தையின் சித்திரவதை காரணமாக மூத்த மகள் பதினாறாம் திகதி காலை தனது ஆடைகளை பாடசாலை பையில் வைத்துக் கொண்டு வீட்டை விட்டு வெளியேறியுள்ளார். பள்ளிக்கு சென்ற தனது மகள் மாலை வரை வீடு திரும்பவில்லை என்று தந்தை ஹதரலியத்த காவல்துறையில் புகார் அளித்துள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. உடனடியாக சிறுமியை தேடி சென்ற காவல்துறை அதிகாரிகள் நாள் முழுவதும் உணவு ஏதும் அருந்தாமல் காட்டிற்குள் மரத்தின் கீழ் தூங்கிக் கொண்டிருந்த நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டாள். சம்பவம் தொடர்பில் காவல்துறை மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறது. பல்கலைக்கழகத்தில் மூன்றாம் ஆண்டு படிக்கும் ஒரு இருபது வயது மாணவி எதிர்பாராத விதமாக தனது விடுதி அறையில் அதிக எடையுள்ள குழந்தையொன்றை பெற்றுள்ளார். மத்திய சீனாவின் ஹோபே மாகாணத்தில் உள்ள ஒரு பல்கலைக்கழக விடுதியில் இந்த அதிர்ச்சிகரமான சம்பவம் இடம்பெற்றுள்ளது. நான்கு புள்ளி ஐந்து கிலோ எடையுள்ள அந்த குழந்தையின் பிரசவம் இரவில் ஏற்பட்டுள்ளது. மாணவியின் அரை தோழி விழித்தெழுந்து பார்த்தும் மாணவியின் மேல் படுக்கை போர்வை முழுவதும் ரத்தம் நனைந்திருந்ததென்றும் அந்த நேரத்தில் மாணவி வலியை தவித்துக் கொண்டிருந்தார் என்றும் அரை தோழி தெரிவித்துள்ளார். சம்பவ இடத்திற்கு வந்த மருத்துவ குழு குழந்தை பிறந்துவிட்டதை கண்டதும் அவசரமாக இரத்தப்போக்கை கட்டுப்படுத்தும் மருத்துவ சிகிச்சை அளித்தனர். மருத்துவர்கள் இந்த அளவுக்கு பெரிய குழந்தையை கண்டதும் மாணவியின் உடல்நிலையை பார்த்தும் அதிர்ச்சியடைந்ததாக தகவல்கள் கூறுகின்றன.
இந்தியாவில் குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் மூன்று குழந்தைகளை கொன்று பெற்றோரும் தமது உயிரை மாய்த்து கொண்ட சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. தம்பதியினர் மற்றும் அவர்களது மூன்று குழந்தைகளின் உடலங்களும் அவர்களது வீட்டில் மீட்கப்பட்டுள்ளன. அதைத் தொடர்ந்து குறித்த ஐந்து பேரின் உடலங்களும் பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடன் தொல்லை காரணமாக உயிரிழந்தார்களா அல்லது வேறு ஏதும் பிரச்சினைதான் இவர்களின் உயிர் மாய்ப்பிற்கு காரணமா என பல்வேறு கோணத்தில் அகமதாபாத் காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதேவேளை தற்சமயம் நாளுக்கு நாள் உயிர் மாய்ப்புகள் அதிகரித்த வண்ணமே உள்ளன. கடன் பிரச்சினைகள், தனிமை, வாழ்க்கையில் முன்னேற்றம் இல்லை என பல காரணங்கள் இந்த உயிர் மாய்ப்பிற்கு காரணமாக இருக்கின்றன. ஆனால் எந்த ஒரு பிரச்சினைக்குமே உயிர் மாய்ப்பு ஒரு தீர்வாகாது. ஒரு பிரச்சனையிலிருந்து வெளியில் வருவதற்கு உயிர் மாய்ப்பு என்றுமே ஒரு தீர்வல்ல. அது கோழைத்தனத்தின் உச்சமாக பார்க்கப்படுகிறது. உயிர் மாய்ப்புகள் தடுக்க முடியாத ஒன்றல்ல. உயிர் மாய்ப்பினால் அனைத்து பிரச்சனையும் முடிந்துவிடுவென ஒருபோதும் எண்ணிவிடக் கூடாது. அது இன்னொரு பிரச்சனையின் ஆரம்பமாக கூட இருக்கலாம். எனவே முடியுமானவரை உயிர் மாய்ப்பு முயற்சிகளை கைவிட வேண்டும். அவ்வாறு உயிர் மாய்ப்பு சம்பந்தமாக மனம் சிந்திக்க ஆரம்பிக்க தொடங்கினால் நெருங்கிய யாருடனாவது மனம் விட்டு பேச வேண்டும். காசாவில் உணவு உள்ளிட்ட அடிப்படை மனிதாபிமான உதவிகள் பெற காத்திருந்த எழுபத்தி இரண்டு பேரை இஸ்ரேல் ராணுவம் சுட்டுக் கொன்றுள்ளதாக அந்நாட்டு சுகாதாரத்துறை நேற்று தெரிவித்துள்ளது. இதில் நூற்றி ஐம்பதிற்கும் அதிகமானோர் படுகாயமடைந்துள்ளதாகவும் சிலரின் நிலை கவலைக்கிடமாக உள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அமெரிக்கா இஸ்ரேல் ஆதரவு பெற்ற ஜி எச் எஃப் எனப்படும் காசா மனிதாபிமான உதவி மையம் என்ற தன்னார்வ தொண்டு நிறுவனம் காசாவில் உணவு போன்ற அடிப்படை பொருட்களை வழங்கி வருகிறது. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு குழுவாக பொருட்களை பிரித்து வழங்கும் இடத்தில் காத்திருந்த நூற்றுக்கணக்கான அப்பாவி மக்கள் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியதாக இந்த நிறுவனத்தை சேர்ந்த தன்னார்வலர்கள் குறிப்பிட்டுள்ளனர். இந்த தாக்குதலில் இதுவரை குழந்தைகள், பெண்கள் உட்பட எழுபத்தி இரண்டு பேர் உயிரிழந்துள்ளதாகவும் நூற்று ஐம்பதிற்கும் அதிகமானோர் படுகாயமடைந்துள்ளதாகவும் காசா சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதல் குறித்து இஸ்ரேல் தரப்பில் இருந்து இதுவரை எந்தவொரு பதிலும் அளிக்கப்படவில்லை. எனினும் இதுவரை அதிகம் தாக்குதல் நடத்தாத பகுதிகளில் உள்ள மக்களை அந்த இடத்திலிருந்து வெளியேறுமாறு இஸ்ரேல் படையினர் அறிவுறுத்தியுள்ளனர். இதனால் அந்த இடங்களை குறிவைத்து இஸ்ரேல் தாக்குதல் நடத்தலாம் என அஞ்சப்படுகிறது.